இங்க பாருங்க, ரெண்டு பேரும் மீன் செய்கிற மீன் குழம்பு காலுக்கடியில் படுத்துட்டு நான் மிரட்டினேன். ஆள்கார மீன் போட்டுட்டேன். குட்டிங்கெல்லாம் நிறைய மீன் வச்சு வயிற்றால் போச்சுங்க. பாருங்க, இங்கே பாருங்க, என்ன ரெண்டுங்களும் ரெண்டும் ஜோடி புறா, பிரியவே புரியாது. அங்கே பாருங்க எவ்வளோ ஜாலியாக அப்படியே தூங்குவாங்க ரெண்டு பேரும். இந்த கால் மிதின்னு போட்டால் இவங்களுக்கு இதுதான் பெட்ரூமு. இது இவங்க கூட வச்சுட்டு நான் வேலை செய்யணும். இப்போது இந்த இடத்துல நான் நின்று இருக்கேன், இவங்களை வச்சுட்டு நான் வேலை செய்யணும். ரெண்டு பேரும் எந்திரிச்சு போங்க. ஜோடி புறா, ஜோடி புறா, போங்கடா எந்திரிச்சு ரெண்டு பேரும். பாருங்க எங்கள் செல்லங்க எப்படி வளருதுங்க. பிள்ளைங்க வராங்க, வாங்க வாங்க. இவளை தூக்க விடுவோம், பையனை தான் தூக்கக்கூடாதுங்க. அவன் நல்லா ஆசையாக தூக்குவான், ஆனால் கசக்கிடுறான் போட்டு. இங்கே வேணால் அப்படியே தூக்கிட்டு போய் அழகாக மடியில் வச்சு கொஞ்சிக்கிட்டு இருப்பா. இவன் அவனை பார்த்தா ஓடி இருப்பான் இந்நேரம். பாப்பா வந்தானே பேசாத இருக்கும்.
நான் ஒன்னே
ஸ்ரீ பொண்ணே, பொண்ணு பொண்ணு பையன் ஜோடியாக வளர்த்துறோம் பாருங்க. ஸ்ரீ பொண்ணு, டே பொண்ணு, ஸ்ரீமா, ஸ்ரீ, ஏய் ஸ்ரீ, நீ தான் ஸ்ரீயா?
ஸ்ரீ எங்க பாரு.
ஐயா ஸ்ரீ, அது மூஞ்சி பாருங்க. எலிக்குட்டி எலிக்குட்டி, அச்சோ கூப்பிட்டு தப்பாக போச்சு. அம்மா பண்ணாத, அது மீன் கேட்டுட்டு இருக்கு. எழுந்து கிளம்புங்க.
கொடுக்காதீங்கன்னு சொன்ன.
கிளம்பிட்டா. அங்கே பாருங்க, இப்படி தாங்க. இங்கே பாருங்க, ரெண்டையும் தூக்கிட்டு.
1 2 1 2 1 2.
சரி சரி. அவர் எவ்வளோ பெரிய ஆள். இப்போ மீனை போடுற மாதிரி எப்படி அடித்து சாப்பிடுது. இந்த இந்த சிம்பா, இந்த போ போ சாப்பிடு, போ போய் சாப்பிடு. அது விட மாட்டேங்க பாரு. இந்தா இந்தா சாப்பிடு சாப்பிடு. சூடாக இருக்கும், அடிக்க பாருங்க. ஸ்ரீ விட மாட்டான், சீக்கிரம் சாப்பிடு. இங்கே சாப்பிடு. இந்தா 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 சாத பாரு. ம் சாப்பிடு ஸ்ரீ வா. ஆத்தாம் பிடிச்சி வாயில் மாட்டிக்கிச்சாட்டுறது. பசங்க நடக்கிற வழியில் போய் சாப்பிட்டுட்டு இருக்க, முள்ளு கிள்ளு காலில் ஏற போகுது குழந்தைங்க காலில். இப்போ வாயில் மாட்டிச்சு. இல்லைன்னா சிம்பாவை இந்நேரம் என்ன அடி அடிச்சிருப்பான் தெரியுங்களா? ஒன்றும் சாப்பிட விடுறதில்ல அந்த குழந்தை பாவம். இவரே தான் சாப்பிட்ணுமா. வந்துச்சுங்களா? அது பாட்டுக்கு தனியாக உட்காந்துரும். விடவே விடாது. தவுளூண்டு எலி குட்டியாட்டம் இருந்துட்டு என்னென்ன வேலை பார்க்குது பாருங்க. அவர் தான் சாப்பிட்ணும், அவர் விடவே விடாது அது சாப்பிட. அதுவும் பேசாது விட்டு கொடுத்துரும் பாவம், சண்டை போடாது. எங்கள் வீட்டு செல்லம் ரெண்டுங்களும் பாருங்கள் என்ன வேலை பண்ணுது. எங்கள் பேத்தி பேராண்டிக்கு அடுத்தது இவங்க தான் இப்போ வீட்டில். தூக்கத்தை பாருங்கள், ரெண்டு பேரும் மீன் குழம்பு சாப்பிட்டு மீன் சாப்பிட்டு அவர் மேலே படுத்து தூங்குறாரு. கொஞ்சம் கீழே இறங்கிட்டார், மொதல் மேலேயே படுத்து தூங்கிட்டு இருந்தார்.
உங்க டென்ஷன் எனக்கு புரியுது.